ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழியை இரண்டாம் பத்து நான்காம் திருமொழியில் ஆறாவது பாசுரம். பாசுரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கோ. பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆராது என நின்றவன் எம்பெருமான். அலைநீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுனக்கு எனும் எல்லையினான். நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆராது என நின்றவன் எம்பெருமான். அலைநீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுனக்கு எனும் எல்லையினான். நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும். உங்களுக்கு அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த உலகத்தையும் மலைகளையும் கடலையும் சுடர சுடர்கள் இரண்டு சந்திர சூரியர்களையும் உண்டும் அமுது செய்தும் எனக்கு ஆராது என நின்றவன் எம்பெருமான். அவனோட பசிக்கு போகாது, அவனோட தொப்பையில் இன்னும் நிறைய இடம் இருக்குது, ஆறாது இன்னும் போறவில்லை அப்படிங்கிற அப்படியாக நின்றவன் எம்பெருமான். அதான் அர்த்தம். பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆறாது என நின்றவன் எம்பெருமான். ஆயிடுத்து, அது ஒரு காரியம் ஆயிடுத்து. அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன். அலை நீர் உலகு, ஆ அலை நீர் உலகுன்னா என்ன? கடல் அலை அடிக்கிற கடல்கள் சூழ்ந்த உலகத்தில் இருக்கிற அரசு. அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன். இந்த முனிக்கு அரையன்னா இங்கே பரசுராமனை சொல்கிறார். அவர் என்ன பண்ணார்? இரு இரு அரசு இருபது கால் அரசு களை கட்ட அப்படின்னு சத்திரியர்களை எல்லாம் அழிப்பேன். அதாவது சத்திரியர்கள்லாம் கொஞ்சம் அகங்காரம் பிடிச்சி போயிட்டு இருந்தாங்க, அவங்களெல்லாம் அழிப்பேன்னு புறப்பட்டார். அந்த பற்றி தான் சொல்கிறார். இப்படி சொல்கிறார் பாருங்க. நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த. அப்பேரானைன்னா ஒரு பர்டிகுலர் பேர்னு வச்சுக்க வேண்டாம். இப்படி அகம்பாவத்தோடு இருந்த அரசர் அரசர்களை முனிந்த கோபித்து கொண்ட முனிக்கு அரையன், அது அது வந்து பரசுராமன். அவன் மேற்கொண்டு எப்படிப்பட்டவன்? பிறர் இல்லை உனக்கு எனும் எல்லையினான், உனக்கு ஒப்பானவர்கள் வேறு யாரும் இல்லை என்கிற எல்லையை உடையவன். அவ்வளோ உயர்ந்தவன் பரசுராமன். இந்த போர்ஷன் பரசுராமனை பற்றியது. அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறர் இல்லை நுனக்கு என்னும் எல்லையினான். நீரார் பேரான், நீர்வண்ணன் நெடுமலைக்கே போவேன் என்னும்னு அந்த திருநீர்மலை பெருமாளுக்கு நீர்வண்ணன் ஒரு பேர். நீர்வார் பேரான், அதுதான் சொல்கிறார், நீர்வண்ணன் என்கிற பெயரை உடையவன். நெடுமாலுக்கு இடம், உயர்ந்த அந்த திருமாலுக்கான இடம் மாமலையாவது நீர்மலையே. இது சாதாரணமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்தை எல்லாம் உண்டும் அவன் எனக்கு ஆறாது என்று நிற்கின்றவன் என்னுடைய பெருமான். சத்திரியர்களை அழிப்பேன் என்று சம்மதம் செய்த பரசுராமன் எம்பெருமான். அதுக்கடுத்தது உனக்கு நிகராக யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய தகுதி படைத்தவன் பரசுராமன். அப்புறம் இவனுக்கு அந்த ஊரில் இருக்க பெருமாளுக்கு நீர்வண்ணன் என்கிற திருநாமமும் உண்டு. இப்படிப்பட்ட நெடுமாலுக்கு இடம் மலையாவது மாமலையாவது நீர்மலையே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாசுரம் படிக்க கற்றுக்கோங்க. பாரார் உலகம் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை இரண்டும் எனக்கு ஆராது என நின்றவன் எம்பெருமான். அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுனக்கு எனும் எல்லையினான். நீரார்பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.